அனைவருக்கும் வணக்கம். தற்போது அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழக அரசு ஒரு அதிரடி அறிவிப்பு, மது பிரியர்களுக்கு வரும் ஒரு அதிர்ச்சியான தகவல். இது போன்ற மதுபானம் பற்றிய கூடுதல் தகவலை துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு வீடியோ பாருங்க. மதுபானம் ஒவ்வொரு மாநில அரசுடைய முக்கியமான வருமான ஈட்டும் ஒரு பிரிவாக இருக்கும் வேளையில மாநிலத்தின் நிதி பற்றாக்குறையை குறைக்கும் எளிய வழியாக இந்த மதுபானம் மீதான வரி வந்து உயர்வுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தோம்னா மதுபானம் மீதான வரியை உயர்த்துவதால மக்கள் மத்தியில ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வராது என்பதால மாநில அரசுகள் இதை அதிக அளவில் பயன்படுத்துகிறது அப்படின்ட்டு ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. இதனால தமிழ்நாடு உட்பட பல மாநிலங்கள் அரசுக்கு ஒரு மதுபானம் மீதான வரி தான் வருவாயை முக்கியமான வருவாயை விலங்கு சொல்றாங்க. இந்த நிலையில தற்போது நிதி நெருக்கடி நிலையை எதிர்கொள்ளும் மகாராஷ்டிரா அரசு இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட வெளிநாட்டு மதுபானங்களின் கலால் வரியை உற்பத்தி செலவில் தற்போது இருக்கும் மூன்று மடங்கிலிருந்து நாலு புள்ளி ஐந்து மடங்காக உயர்த்த முடிவு செய்துள்ளது அப்படின்ட்டு ஒரு தகவல் வெளியிட்டிருக்காங்க. மேலும் உள்ளூர் மதுபானங்களில் ஒரு வரி வந்து ஒரு ட்ரஃப் லிட்டருக்கு நூற்றி எண்பதுல இருந்து இருநூத்தி நாற்பதாக உயரும் அப்படின்ட்டு ஒரு அதிரடியான தகவலை வெளியிட்டிருக்காங்க. இது பற்றியான ஒரு முழுமையான தெரிஞ்சு தெரிஞ்சுக்கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற வீடியோ வந்து அப்போதான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மாநில அரசு கட்டுப்பாட்டில் இருக்கும் சில வரி விதிப்பு உரிமையில மதுபானம் ஒன்று. பெட்ரோல், டீசல் போன்ற பெட்ரோல் பொருட்களுக்கு அடுத்தபடியாக மதுபானம் ஜிஎஸ்டி வரம்புல வரம்புல இல்லாமல் அதிக அரசினுடைய ஒரு கட்டுப்பாட்டில் உள்ளது அப்படின்னு சொல்றாங்க. தற்போது தமிழக அரசினுடைய கலால் வரி, வாட் வரி, செஸ் போன்ற ஆகிய விதிக்கப்பட்டு சொல்லிருக்காங்க. மகாராஷ்டிரா சட்டசபையில மத மகாராஷ்டிரா அரசு வந்து சட்டசபையில வரி உயர்த்த தீர்மானத்தை அறிவித்த மூலம் புதிய விலை மாற்றம் நடைமுறைக்கு வர உள்ளது. இந்த விலை உயர்வு மாநில அரசுக்கு வருடத்திற்கு சுமார் பதினான்காயிரம் கோடி வந்து கூடுதலாக வருவாயை கொடுக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு ஒரு முக்கியமான தகவலை வெளியிட்டிருக்காங்க. இந்த திடீர் வரி உயர்வுக்கு முக்கியமான காரணமாக இருப்பது மகாராஷ்டிரா சமூகத்தில் அறிமுகம் செய்த லஷ்கி பிஹான் யோஜனா போன்ற சிறப்பு திட்டங்களினுடைய ஒரு பெண்களுக்கு மாதம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு வழங்குவதால் தான் இது வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிதி நெருக்கடின்னா மகளிருக்கு வந்து ரூபாய் மாசம் மாசம் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறாங்களா, அதனால ஏற்படும் ஏற்படுதுன்னு அப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு தகவல் வெளியிட்டிருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா அரசு தானிய ஒரு அடிப்படையிலான புதிய மதுபான வகையான மகாராஷ்டிரா தயாரிப்பு மதுபானம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இது இது வந்து உள்ளூர் மதுபான உற்பத்தியாளர்களால் தயாரிக்கப்படும் ஒரு, ஆனால் இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய ஜிஎஸ்டி தேவைப்படும் அப்படின்ட்டு ஒரு முக்கியமான தகவல் வெளியிட்டிருக்காங்க. இதே போல மதுபானங்களின் குறைந்தபட்ச ரீட்டைல் விலைகளும் தீர்க்கப்பட்டுள்ளன திருத்தப்பட்டுள்ளன சொல்லியிருக்காங்க. அதுபோல நூத்தி எண்பது மில்லி பாட்டில்களுக்கு உள்ளூர் மதுபானம் ரூபாய் எழுபதுல இருந்து எண்பதாகவும், மகாராஷ்டிரா தயாரிப்பு மதுபானம் ரூபாய் நா நூற்றி நாற்பத்தி எட்டாகவும், இந்தியாவில் தயாரிக்கப்பட்டு வெளிநாட்டு மதுபானங்களின் ரூபாய் இருநூத்தி அஞ்சாக உயர்ந்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரீமியம் வெளிநாட்டு மதுபானங்களின் விலை ரூபாய் இரநூத்தி பத்துல இருந்து முன்னூத்தி அறுபதாக உயர்ந்துள்ளது அப்படின்ட்டு தெரிவிச்சிருக்காங்க. இந்த விலை உயர்வு நுகர்வோருக்கு பாதிப்பை ஏற்படுத்தினாலும் மாநிலத்தின் வருவாயை வந்து எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாது அப்படின்னு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அது போன்ற ஒரு கூடுதலான மதுபானம் பற்றிய தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.